ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கே என் வேலன் ஆடியோ அந்தியூர். இது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்த ஒரு ஆம்பு ஒரு கஸ்டமருக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகிருக்கும், ரெண்டு ரெண்டரை வருஷம் கிட்ட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்தோம். பட் இது நம்மளுக்கு வந்து ரீஒர்க்காக வந்திருக்கு. ரீஒர்க்குன்னா எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் முன்னாடி மட்டும் அக்ரலிக் சீட்டு போட்ட மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க, வேறு அதெல்லாம் அப்படியே இருக்கும், கரெக்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னாங்க. அதெல்லாம் பாடிட்டு தான் இருக்குது, எனக்கு அக்ரலிக் மட்டும் மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க. சரி, அக்ரலிக் முன்னாடி மட்டும் மாற்றலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, பேனலு நீங்கள் சேஞ்ச் பண்ணி எனக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருங்க, ஆனால் போர்டெல்லாம் அதே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா அதில் இருக்கிறதே எனக்கு கரெக்டாக இருக்குதுன்னு சொன்ன மாதிரி சொன்னார். ஏன்னா நம்ம ரெண்டு வருஷமாக ஓடி இருக்குது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் அதே எஃபெக்டில் எனக்கு எக்ஸ்ட்ராவெல்லாம் எதுவும் வேண்டாம், அதே எஃபெக்ட் போதும், அதே பேனல் மட்டும் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சி விட்ருக்காரு. இது பாருங்கள், கொரியரு கொரியரு நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இந்த மாதிரி. இப்போ இதை வந்து பார்சல், ஏன்னா நம்ம பிரிச்சுட்டு ஓப்பன் பண்ணுறத விட உங்களுக்கு அது அப்படியே கொஞ்சம் பார்சலோட போடுறேன். நான் வெயிட் பண்ணுங்கள், பிரிச்சுட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், நான் லாஸ்ட்டாக போட்டு விட்டும்போது லைட்டாக இதை வந்து இந்த மூளை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்தது. பட் இது எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. இது மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அதனால் பெண்ட் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. பட் அவர் பரவாயில்லன்னா எனக்கு ஆடியோ கிளியராக இருந்ததுனால எனக்கு அது பரவாயில்ல, எனக்கு அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் டேமேஜ் இல்லை, பட் எனக்கு ஆடியோ க்ளீனாக இருக்குது, அதனால் பரவாயில்ல விடுண்ணா அப்படின்ட்டு இத்தனை வருஷம் நம்மளுக்கு ரன் பண்ணிட்டார். பாருங்கள், ரொம்ப இதாக தான் இருந்திருக்கு. பட் பேக்கிங் எல்லாம் கரெக்டாக கொஞ்சம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் நான் ஏன்னா நம்ம ஒன்கே ஒருத்தனே இருக்கிறதுனால உங்களுக்கு க்ளீனாக எடுத்து போட முடியல. பாருங்கள், இந்த பேனலில் தான் அவர் வந்து பாக்ஸு பேனல் ஃபுல்லாகவே மாற்றி மாற்றி கொடுக்க சொல்லியிருக்காரு. இது நான் ரன் பண்ணி பார்க்கலாம். ரன்னிங்கில் தான் இருக்குது. பாருங்கள், இது ஆன் ஆஃப் சுவிட்ச் பண்ணியிருக்கேன், ரன்னிங்கில் தான் இருக்குது. எல்லாமே ஒர்க் கண்டிஷன் தான் இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. அவர் சொல்லியிருக்காரு. நான் என்ன பாருங்கள், ஒரு நிமிஷம். இது பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன்.
Play by U S B drive.
ஒர்க்கிங்கில் இருக்குது, ஓடிட்டு தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு அவர்கிட்ட கேட்டேன் நான், இது வேறு எதனா ஆட் பண்ணுமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லைண்ணா இதே பெட் போதும், எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அதனால் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்னா எனக்கு இது மட்டும் உள்ளே இருக்கிறது ஃபேனு கொஞ்சம் சவுண்டு வர்ற மாதிரி இருக்குது. அந்த ஃபேனும் உங்களுக்கு அந்த கேபினெட்டில் இருக்கிற அப்படியே கேபினெட் மட்டும் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால தான் சரி நான் அப்படின்னு. சரௌண்டு பாருங்கள், சரௌண்டு
அடி நீதான் என் சந்தோஷம்
வாய்ஸு உங்களுக்கு
கேட்கும் சங்கீதம்
லெஃப்ட் இல்லை சாரி லெஃப்ட் ரைட் இது.
நான் சேமிக்கின்ற செல்வமடி. நீ.
அது சென்ட்ரு பாருங்கள், சென்ட்ரு அது ஒயர் கொஞ்சம் பிடுங்கிச்சு, லூஸ் கனெக்ஷன் இருந்தது, அது டேமேஜ் ஆனதுனால சப்பு சப்பு ஒர்க் ஆகிட்டுருக்கு, சப்பு ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ எல்லாம் ஈவனாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இத்தனை வருஷம் நம்மக்கிட்ட அது கொஞ்சம் இத்தனை வருஷம் உழைச்சிட்டு அவங்க எஃபெக்ட்டு வேறு எதுவும் வேண்டாம், இதே கரெக்டாக இருக்குன்ற மாதிரி தான் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இது ப்ராப்ளமாயோ இத்தனை வருஷம் உழைச்சியும் ப்ராப்ளமாகி எதுவும் வந்ததில்லை. அந்த மாதிரி நம்மளுக்கு ப்ராப்ளம் ஒன்றுமே கிடையாது. ரன்னிங் கண்டிஷனில் நம்மளுக்கு கேபினட் மட்டும் மாற்றி கொடுக்க சொல்லி வந்திருக்கு. இதுதான் எனக்கு முத முதல்ல நான் செஞ்ச ஒரு ஆம்பை வந்து ம மறுபடியும் என்கிட்ட வந்து நிற்கிறது நிற்கிறதுன்னா சாரி, இது வந்து ஒரு அழகுபடுத்தி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆடியோவில் எந்த ஒரு குறையும் கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. நம்ம போடுற மெட்டீரியலுன்றக்கட்டும், நம்ம செய்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு டபுள் வேலையே ஆகாது. உங்களுக்கு இதிலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் காயில் ஹெவியாக தான் கொடுத்துருப்பேன். காயில் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு போடுற ஒரு ஒரு பொருளும் நான் வந்து அது ப்ராப்ளம் இல்லாமல் எந்த அளவுக்கு என்னால் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்தனால இந்த செட்டு வந்து இந்த நண்பர் வந்து உண்மையிலேயே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவருக்கு. ஏன்னா கொஞ்சம் பின்னாடி எல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருக்கு. ஏன்னா அது பார்த்திங்கன்னா காயில் வெயிட்டாக இருந்திருக்கு. இது பாருங்கள், டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பெண்ட் ஆகிருக்கு. அந்த காயில் கிட்ட வந்து உங்களுக்கு அந்த சைடு வந்து ஏதோ ஒரு இதில் அவங்க போட்டிருப்பாங்க போல், அந்த காயில் வெயிட்டுக்கு வந்து கீழே கொஞ்சம் ப்ரெஸ் ஆகிருக்கு, அந்த மாதிரி ஆகிருக்கு. அதையும் அவர் வந்து பொருட்படுத்தாமல் அவர் தின்னால வச்சு ஓட்டினத்துக்கு அவர் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் வேறு மாதிரி எல்லாம் பேசுவாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆடியோ வந்து அவருக்கு திருப்தியை கொடுத்ததுனால எனக்கு வந்து அது எனக்கு ப்ராப்ளமாகவே தெரியல அப்படின்னு அந்த நண்பர் சொன்னதுனால எனக்கு மிக மிக எனக்கு ஒரு சந்தோஷம். அதுவும் எனக்கு ஒரு பெருமையாகவும் இருக்குது. அந்த மாதிரி என்கிட்ட நான் செஞ்ச ஆம்பு நல்லபடியாக போயிட்டு அவர்கிட்ட அவருடைய மனசு தன் சந்தோஷமாக இருக்கும்படி இருந்துட்டு மறுபடியும் என்கிட்ட வந்து இது நல்லபடியாக வந்து சேர்ந்துருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் இது வந்து சிம்பிளான ஒரு செட்டு தான். பட்டு சிம்பிளாக இருக்கிற செட்டையும் எனக்கு மெனக்கெட்டு நான் அது ப்ராப்ளம் இல்லாமல் எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து அவர்கிட்ட இந்த கொரியர் சர்வீஸ்லெல்லாம் போய் டேமேஜ் ஆகி அவ்வளோ ஆகியும் எனக்கு ஆடியோவில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் என்கிட்ட வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். என் தொழிலுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாகவே நான் பார்க்குறேன். இது போல் நான் என்கிட்ட நான் செஞ்சு கொடுத்த ஆம்பு என்கிட்ட மறுபடியும் வந்து நின்றதே கிடையாது. ப்ராப்ளம்ன்ட்டு வந்து நின்றது கிடையாது. இதுதான் முதல்ல வந்து நின்றுருக்கிறதும் எதனாலன்னா இந்த பாடி இந்த கேபினெட்டை வந்து மாற்றி கொடுக்க சொல்லி வந்து நின்றுருக்கு. அதனால் நான் சந்தோஷப்படுறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. எனக்கு அனைத்து பேரும் எனக்கு லைக் பண்ண ஷேர் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போதும் இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது உங்களுடைய லைக்கும் என்னுடைய உங்களுடைய ஷேரிங்கும் எனக்கு ரொம்ப ஒரு அந்த மன சந்தோஷத்தை கொடுத்தது. இத்தனை நாள் என் தொழிலில் இந்த தொழிலுக்காக என்னை மரியாதை கொடுத்து அனைத்து நண்பர்களுக்கும் ஆடியன்ஸு டெக்னீஷியன்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய வீடியோவை பார்த்து லைக் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. உங்களுக்கு உண்மையிலே நான் சொல்கிறேன், இந்த தொழிலை எனக்கு வந்து ரொம்ப விரும்பி நான் செய்கிறேன். இதில் இருக்கிற சந்தோஷம் நான் எனக்கு எதுலேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் சிம்பிள் தான், பட் நான் பெருசாகலாம் செய்யலை, சிம்பிளாக தான் செய்கிறேன். அது மனசுக்கு சந்தோஷமாக நான் செய்கிறேன். பட் அதனால் நான் மனசு மன திருப்தியாக நான் செய்கிறேன் இந்த தொழிலை. இந்த தொழிலை நம்பினவங்க யாருக்கும் என்றைக்கும் வந்து அந்த ஆண்டவன் வந்து கைவிட மாட்டான். தொழில் கரெக்டாக செஞ்சு தொழிலை தொழிலாக மதித்து செய்கிற அத்தனை பேருக்குமே அந்த தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் தெய்வந்தான். தெய்வத்துக்கும் மேலான ஒரு அந்த தொழில் என்றைக்கும் கைவிடாது. நம்பி செய்யுங்க. எந்த தொழில் செஞ்சாலும் தொழிலை நம்பி செய்யுங்க, சிறப்பாக செய்யுங்க. அது ஒரு உணர்வுபூர்வமாக செய்யுங்க. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி.